வந்து ஐசிசி ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். பாகிஸ்தான் பண்ணது ரொம்ப தப்பு, பனிஷ்மெண்ட் கொடுக்கும். இதே வேற ஒரு கண்ட்ரி சேர்மன்லாம் இருந்தாக்க ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க பாகிஸ்தான் மேலே. பங்களாதேஷே அவங்க எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஐசிசியில் நான் வந்து அப்படின்னு ஒத்துக்கும் போது இவங்க என்ன சப்போர்ட் பண்ண வந்து வளர விடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணால் நாளைக்கு எல்லா கண்ட்ரியும் போட்டு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான்னாக்க நிறுத்திட்டு மேட்சை பார்ப்பாங்க.
ஒரு பிக்கஸ்ட் ரெவன்யூ பண்ண போற ஒரு மேட்ச்.
ஸோ ஆமாம், பாகிஸ்தான் இந்தியா குரூப்பில் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச் மாதிரி போடுறாங்க, அது க்ரௌட் புல்லிங்காக இது மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அது வந்து இந்தியா வந்து கையில் இருக்குது. இந்தியா சென்சிபிளாக விளாடணும். ஏன்னா T20 any thing can happen.
இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா கன்ஃபார்ம் நாங்க வந்து ஒரு 300 அடிப்போம், பும்ராவோட கெரியரே நாங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் இந்த T20 மூலியமா அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் பேக் டு பேக் வருது.
ஏன்னா இது ஓவர் கான்ஃபிடன்ஸில் திமிரு. அவரோட ஆக்ஷன் பொறுத்த வரைக்கும் க்ளீன், ப்ராப்ளமே கிடையாது. அவர் வந்து வித்தியாசமான போலர், பெண்டிங் ஆஃப் எல்போ, அதாவது இது வந்து 100%னாக்கா இது 15 டிகிரி, இதுக்கு மேலே பெண்ட் பண்ணி இப்படி பெண்ட் பண்ணாக்கா it's a throw. Usman Tariq வந்து போடுற மாதிரி நம்ம கேதார் ஜாதவ்னு ஒரு போலர் போட்டுருக்காங்க, சைடாம் எப்படி வந்து போடுறது நேக்கட் ஐயில் பார்க்கறதுக்கு அதில் ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது. ஒருவேளை ஸ்லோ மோஷனில் இவங்க டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை வச்சு பார்த்தாக்கா அது கன்ஃபர்ம்டாக த்ரோன்னு தெரிஞ்சதுனாக்கா பேன் பண்ணும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட former cricket player doctor VV Giri sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். கரெக்ட்,
அதே மாதிரி சார், இப்போ நம்ம லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ வந்து பண்ணியிருந்தோம், இந்த பாகிஸ்தானோட இஷ்யூ வந்து வரும்போது. ஸோ பாகிஸ்தானோட இஷ்யூ போயிட்டு இருக்கும்போதே வந்து பேசணும், சார் என்ன ஆச்சு சார், இந்த மாதிரி பாகிஸ்தான் விளாடுவாங்களான்னு கேட்டதுக்கு கன்ஃபார்மாக விளாடுவாங்க, அவங்க சும்மா ஏதோ ஒரு மாதிரி பூச்சி காட்டிட்டு இருக்காங்க.
பூச்சி காட்டுறாங்க. நான் அந்த வேர்டு யூஸ் பண்ணேன், பூச்சி காட்டுறாங்க.
ஆமா நீங்க சொல்லியிருப்பீங்க. ஸோ ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களும் நிறைய வந்து ஏதோ சொல்லி பார்த்தாங்க, எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க அது பண்ணி கொடுப்போம். ஐசிசில இருந்து எதுவுமே இல்லை இல்லை நாங்க எதுவுமே பண்ண முடியாது, ஆனா நீங்க விளாண்டுதான் ஆகணுன்றப்போ ஃபைனலி அக்செப்ட் பண்ணிட்டாங்க சார்.
எனக்கு என்னென்னா பாகிஸ்தானை வந்து இந்த மாதிரி பண்ணதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கும், அதுவே வந்து ஐசிசி ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அது வந்து இந்தியா பர்சன் வந்து அங்கே சேர்மனாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக போகிறாங்கன்னு தோன்றுது எனக்கு. ஏன்னா ஒரேடியாக பண்ணாக்க இந்தியா அகேன்ஸ்ட் பாகிஸ்தான் பேர் வரும்ன்ட்டு நான் என்ன நினைக்கிறேன், இதே வேறு ஒரு கண்ட்ரி சேர்மன்லாம் இருந்தாக்க ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க பாகிஸ்தான் மேலே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கலாட்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பங்களாதேஷே அவங்க எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஐசிசியில் நான் வந்து அப்படின்னு ஒத்துக்கும் போது இவங்க என்ன சப்போர்ட் பண்ணுது? நான் என்ன சொல்கிறேன்னாக்கா இதை வந்து வளர விடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணால் நாளைக்கு எல்லா கண்ட்ரியும் பண்ணுவாங்க. ஸோ பாகிஸ்தான் பண்ணது ரொம்ப தப்பு, அதுக்கு ஏதாவது சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
So at the same time Pakistan team players எல்லாமே இப்போ ஒரு பக்கம் விளாண்டுட்டு இருக்காங்க. எல்லாமே ஓரளவுக்கு அவங்களுமே ஒரு மாதிரி அந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி வின் பண்ணிடுறாங்க லாஸ்ட்ல. ஆனால் வின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று போகுது. ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்ல அந்த டீமோட கேப்டன் பேசும்போது இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா கன்ஃபார்ம் நாங்கள் வந்து ஒரு 300 அடிப்போம் T20ல, நாங்கள் வந்து இந்தியா வந்து கன்ஃபார்மாக வந்து தோக்கடிப்போம். ஏன்னா லாஸ்டா ஏசியா கப்ல பேக் டு பேக் 3 out of 3 வந்து தோத்துட்டாங்கன்றனால கன்ஃபார்மா நாங்க வந்து வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. முக்கியமா சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, பும்ராவோட கெரியரே நாங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் இந்த T20 மூலியமா அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் பேக் டு பேக் வருது சார். இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, இது வந்து T20னால அப்படி பேசுகிறாங்க. இதே டெஸ்ட் மேட்சோ ஒரு ஓடிஐனாக்கா நான் அதை ஒத்துக்க மாட்டேன், பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவேன். T20யில் எனி திங் can happen, நான் திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நேபாள் பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கிலாந்தை பீட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் வந்து இங்கிலாந்தை ஈஸியாக பீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் T20யில் நடக்கக்கூடிய சகஜம். அதனால் அது வந்து ரிசல்ட்டை பற்றி நான் பார்க்கல. பட் அவங்க வந்து ரிப்பீட்டடாக ஃபெயில் ஆகியிருக்காங்க. அண்ட் அவங்க they crack under pressure. Real cricket, test கிரிக்கெட்டோ இல்லை ஓடிஐனாக்கா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், Pakistan is nowhere near India அப்படின்னு. பட் T20யில் ஏதாவது ஒரு லக்கில் வந்து அவங்க வின் பண்ண சான்ஸ் இருக்குது. But that will not affect India.
So அப்போ இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே வந்து நடக்க போகுதுன்றப்போ, ஸோ இந்த மேட்ச் எப்படி இருக்கும் ரசிகர்களுக்கு?
இல்லை, இது வந்து மெயினாக இந்த ஐசிசி பண்ணுற வேலை.
இதுல
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான்னாக்க வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நிறுத்திட்டு மேட்சை பார்ப்பாங்க அப்படின்னு.
ஒரு பிக்கஸ்ட் ரெவன்யூ பண்ண போற ஒரு மேட்ச்.
ஸோ ஆமாம், அது இது மாதிரி பப்ளிக்கோட இது ரெஸ்பான்ஸுக்காக தான் இந்த மாதிரி வைக்கிறாங்க. இல்லைனாக்கா பாகிஸ்தான் இந்தியா குரூப்பில் போட வேண்டிய அவசியமே இல்லை. திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அவங்க இந்தியா பாகிஸ்தான் முதல்ல கிராஷ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க.
கரெக்ட்.
ஏன்னாக்கா அவங்களுக்கு இந்த WWFனு ஒரு சண்டை வருது பார்த்தீங்களா, அது ஃபிக்ஸ்டு சண்டை. ஒருத்தர் அடிக்கிற மாதிரி அடிப்பான், ஒருத்தர் அதை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல க்ரௌடு வரும். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் போடுறாங்க, ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச் மாதிரி போடுறாங்க. அது போட வேண்டிய அவசியமே இல்லை. அது க்ரௌட் புல்லிங்காக இது மாதிரி பண்ணுறாங்க. பட் என்ன கேட்டாக்கா எந்த டீமாக இருந்தாலும் நீ வின் பண்ணிட்டு வரணும். ஸோ அது வந்து இந்தியா வந்து கையில் இருக்குது. இந்தியா சென்சிபிளாக விளாடணும். ஏன்னா T20ல எனி திங் can happen.
So அதே மாதிரி சார், இப்போ இந்தியன் டீம்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்துட்டு அவுட்டு, அந்த ஓப்பனிங் இன்ன வரைக்கும் ஓரளவுக்கு அப்படியே ஒரு மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்றப்போ, ஸோ இது அடுத்தடுத்த கட்டத்தை போகும்போது அவங்க எதெல்லாம் சரி பண்ணிக்கணும் சார்?
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம். இல்லை, ஃபஸ்ட்டு மேட்ச்சு இந்தியா வந்து யூஎஸ்ஏயோடு விளாடும்போது டெரிபிள் பேட்டிங், அதாவது இர்ரெஸ்பான்சிபிள். அண்டு நான் திருப்பி திருப்பி சொன்னேன், கோச் வந்து ஆக்ஷன் எடுத்தாகணும் பிளேயர் மேலேன்னு சொன்னேன் நான். அந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிள் விளாட்னாங்க. சூரியகுமார் அந்த கேம் விளாட்லனாக்கா நம்ம யூஎஸ்ஏ வின் பண்ணியிருப்பாங்க அன்றைக்கி.
எஸ்,
அதனால் வந்து டெஃபினட்டாக இந்தியாவுக்கு வந்து ஒரு திருந்தி வரணும். இல்லைன்னா இந்தியா வந்து பாகிஸ்தான்ட்ட உதப்படும், அடி வாங்க கண்டிப்பாக.
அடி வாங்கி தான் வெளியே வர மாதிரி ஆகி போயிடும்.
அதே மாதிரி திமிரில் விளாடக்கூடாது. நான் I use the word திமிரு, ஏன்னா இது ஓவர் கான்ஃபிடன்ஸில் திமிரு அப்படின்னு சொன்னேன்.
சார் அதே மாதிரி இப்போ இந்தியாவோட அந்த கான்ட்ராக்ட் எல்லாமே ஒரு லிஸ்ட் வந்துச்சு சார். இந்தியாவோட கான்ட்ராக்ட் லிஸ்ட் வரும்போது அதில் ஷமியோட பேர் இல்லை.
ஆமாம்,
அட் the same time Axar பட்டேலோட பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. ஏன்னா அக்ஷர் பட்டேல் தான் இப்போ T20 world கப்போட வைஸ் கேப்டன். அது வந்து ஷமியோட பேரையே நீக்கிட்டாங்கன்றப்போ எதுக்காக இப்படி பண்றாங்கன்ற ஒரு கேள்வி ஒன்று வருது. உங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது சார்?
இல்லை, அது வந்து வெயிட்டேஜ் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தான். இப்போ டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுற ஆளுக்கு தான் அவங்க ஏ கிரேட் கொடுத்துருக்காங்க. அதில் 3 பேர் தான் கொடுத்துருக்காங்க. ரவீந்தர் ஜடேஜா இதுலேயே கிடையாது, T20லே கிடையாது, அவர் டெஸ்ட்டில் இருக்கார்.
இல்லை கிடையாது.
அதனால் அவருக்கு அந்த ஏ கிரேடில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சுப்மன் கில் டெஸ்ட்டில் கேப்டன், வேறு அதர் 2 ஃபார்மேட்ஸில் இல்லை அவர். ஸோ அவரை கொடுத்துருக்காங்க.
அப்புறம் பும்ரா 3 ஃபார்மேட்டில் இருக்கார் அவர், அதனால் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணால் ப்ரிஃபரன்ஸ் வந்து டெஸ்ட் விளாட்னா தான் நீ உன் கிரேடு மேலே போகும்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து கிரிக்கெட் அவங்களோட ரூல், அதை ஒன்றும் சொல்ல முடியாது அது. ஏன்னா because test கிரிக்கெட்டுக்கு அவங்க வெயிட் கொடுக்குறாங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ பாகிஸ்தான் பிளேயரை சார்ந்த அந்த உஸ்மான் அப்படின்ற ஒரு பிளேயரோட பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சிக்கப்படுது.
யா,
இப்போ ஐசிசில இருந்து ஏதோ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம், அது எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்பாங்கன்ற மாதிரியான நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. நீங்க அந்த பவுலரை பார்க்கும்போது அந்த பவுலிங் ஸ்டைல்ன்றது எப்படி இருக்கு, அது கரெக்டா?
சி நான் வந்து நிறைய கிரிக்கெட் விளையாடிருக்கேன், ரொம்ப வருஷமாக விளையாடிருக்கேன், நிறைய பவுலர்ஸ் பார்த்துருக்கேன். அவரோட ஆக்ஷன் பொறுத்த வரைக்கும் க்ளீன், ப்ராப்ளமே கிடையாது. அதான் நேர பார்க்கறதுக்கு, நேர ஸ்பீடில் பார்க்கறதுக்கு, ஸ்லோ மோஷன்லேயோ அது இந்த பெண்டிங் எல்போ அதில் வந்து மெஷர் பண்ணி பார்க்குறது அது வேறு விஷயம். ஆனால் பார்க்கறதுக்கு அவர் வந்து க்ளீன். அதனால தான் இது வரைக்கும் அந்த அம்பையரும் அவர் வந்து த்ரோ சொல்லலை. அவர் வந்து வித்தியாசமான போலர், அவ்வளோதான். இப்போ ஸ்ரீலங்காவில் வெளியே வேறு போலர்ஸ் எல்லாருமே வித்தியாசமான போலர்ஸ், அவங்க ரெகுலர் ஆக்ஷனே கிடையாது, எல்லாருமே அன்ஆர்த்தடாக்ஸ் போலிங்னே சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ உஸ்மான் தாரிக் வந்து போடுற மாதிரி நம்ம கேதார் ஜாதவ்னு ஒரு போலர் போட்டிருக்காரு, அதே மாதிரி போட்டிருக்காரு அவர். அந்த சைடாம் எப்படி வந்து போடுறது.
ஆனா பவுலிங் போடுறதை தாண்டி அந்த பால் போடுறதுக்குன்னு ஒரு 2 செகண்ட் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பேட்ஸ்மேன் என்ன பண்றான்றதை பார்த்துட்டு
ஆமாம், அஸ்வின் பண்ணியிருக்காரு, அஸ்வின் நிறையா பண்ணியிருக்காரு, நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாரும் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட்.
அதை வந்து வித்தின் ரூல்ஸ் இருக்குது, அதில் ஒன்றும் ரூல் இல்லைன்னு கிடையாது. அதனால் வந்து நேக்கட் ஐயில் பார்க்குறதுக்கு அதில் ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது. ஒருவேளை ஸ்லோ மோஷனில் இவங்க டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை வச்சு பார்த்தாக்க பெண்டிங் ஆஃப் எல்போ, அதாவது 15 டிகிரிஸ் பெண்ட் பண்ணலாம்னு சொல்கிறது அந்த எல்போவை.
பவுலிங்க்கா சார்?
போலிங் போடும்போது எல்போ வந்து பெண்ட் பண்ணாலே த்ரோ தான்.
ம்
ஆனால் இவங்க 15 டிகிரிஸ் அலோவ் பண்ணுறாங்க. அதாவது இது வந்து 100%னாக்க 90 டிகிரிஸ்னாக்க இது 15 டிகிரிஸ்.
ம் ம்
இதுக்கு மேலே பெண்ட் பண்ணி இப்படி பெண்ட் பண்ணாக்க it's a throw.
ம்
அந்த மாதிரி ஒரு லிமிட்டேஷன் கொடுத்துருக்காங்க ஐசிசியில்.
ம்
ஸோ அவரது 15 டிகிரிஸ் உள்ளே இருக்கான்னு பார்க்கணும், அது ஒன்று தான்.
ஓகே. அப்ப அதுல இருந்து பார்த்துட்டு தான் ஒரு வேளை வந்து இவர் வந்து விளையாடுவாரா விளையாட மாட்டாரான்ற ஒரு டிசைடே வந்து பண்ண போறான்.
இல்லை இப்போதைக்கு அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணல, அவர் இப்போதைக்கு கண்டினியூ பண்ணுவாங்க விளையாடுறது. இதை பார்த்துட்டு அவங்க ரிசல்ட்டில் வந்து கன்ஃபார்ம்டாக த்ரோன்னு தெரிஞ்சதுனாக்கா பேன் பண்ணுவோம், போடக்கூடாது.
ஓ, அந்த பவுலிங் ஸ்டைலே மாத்தணும்,
அதை ஆமாம் செயலே மாற்றணும். சுனில் நாராயணுக்கு பண்ணாங்க, அவ்வளோ பெரிய கிரேட் பவுலருக்கு பண்ணாங்க அவங்க. அது மாதிரி நிறைய பவுலர்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்க ரெக்டிஃபை பண்ணி வந்து மறுபடியும் க்ளீன் ஆக்ஷனில் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கொண்டு வருவாங்க.
அந்த மாதிரி கொண்டு வந்து பண்ணுவாங்க
பட் இவர் வந்து part time bowler, is not a regular bowler. அதனால் பாகிஸ்தானுக்கு வந்து பெரிய நஷ்டம் கிடையாது.
சார். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த T20 world கப்ல இந்த டீம் வந்து நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே மேட்ச் ஆடிட்டாங்க, கிட்டத்தட்ட 2 மேட்ச் கிட்ட எல்லாருமே ஆடிட்டாங்கன்றப்போ இந்த டீம் கொஞ்சம் பெஸ்டா இருக்காங்க. எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த டீம் வந்து எல்லா சர்க்கிள்லயுமே கொஞ்சம் பெஸ்டா இருக்காங்கன்ற மாதிரி நான் யாரை சொல்லுவீங்க?
இது சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னாக்கா எல்லாருமே ஹிக்கப்ஸ் ஆயிருக்கு அது மாதிரி. பட் இந்தியா தான் இப்போ ஃபேவரட்டாக தெரியுது பார்க்குறதுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஈவன் அந்த யூஎஸ்ஏ மேட்ச் கொஞ்சம் டவுனில் இருந்தால் கூட சூரியகுமார் யாதவ் வந்து கம்ஃபர்டபுளாக வின் பண்ணி கொடுத்து நல்ல கேப்டன்சி பண்ணி கம்ஃபர்டபுள் விக்ட்ரி தான் அது. அதில் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா வந்து அவங்கள ரொம்ப கம்ஃபர்டபுள் விக்ட்ரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுமே ஆஸ்திரேலியா வந்து டீமே சரியில்லை, ஆப்போனண்ட் வந்து ரொம்ப வீக்கு, அவங்களுக்கு ஒன்றும் டெஸ்டிங் டைம் வரல. இங்கிலாந்து வந்து அடி வாங்கியாச்சு. அது மாதிரி மெயின் டீம்ஸ் எல்லாம் அடி வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் சொல்ல முடியாது அவ்வளோ ஈஸியாக. பாகிஸ்தானும் ஃபஸ்ட்டு மேட்ச் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பாகிஸ்தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அண்டு நியர்லி கொஞ்சம் இருந்தால் தோற்றுருப்பாங்க அவங்க.
தோத்துருப்பாங்க.
ஆமாம், அது மாதிரி. ஸோ அதனால் எந்த டீம் பாகிஸ்தான்லாம் I don't rate them very high. Top 4ல் வருவாங்கன்னு நான் சொல்லலை.
ஆனா இப்போ பார்க்கும்போது எந்த டீம் சார் மேக்ஸிமம் டாப் 4 வரதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்கு?
அதான் நான் என்ன சொல்கிறேன்னாக்க, India, South Africa, New Zealand நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. And either Australia or England, இதான் இந்த 5 டீமில் 4 டீம் வரும்.
4 டீம் தான். ஸோ அப்போ வெஸ்ட் இண்டீஸ்மே ஏதோ அது ஓரளவுக்கு.
வெஸ்ட் இண்டீஸ் வந்து பார்க்கணும், இன்னும் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுவாங்களான்னு தெரியல.
ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பர் 8ல தான் தெரிய வரும்.
சூப்பர் 8ல் தான் தெரியும். கரெக்டாக சொன்னீங்க.
அதுல எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றத வச்சு தான் அந்த டாப் 4க்குள்ள வருவாங்களா வரமாட்டாங்களா.
ஆமாம் ஆமாம். இப்போதைக்கு வந்து அவங்க வந்து இங்கிலாந்தை பீட் பண்ணிருக்காங்க, நல்ல டீமாக தெரியுது, பார்க்கணும்,
ஓகே சார், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
வெயிட் பண்ணி.
Thank you sir, thank you so much.
வணக்கம்.